ஆனால் நாங்கள் என்ன கேட்குறோம்? அமைச்சர், முன்னாள் அமைச்சர் பேசுகிற போது சொன்னார், நாங்கள் என்ன கேட்குறோம், இப்போ இந்த சட்டத்தை நிறுத்தி வைங்க, மீண்டும் நாடாளுமன்றத்தில் லா கமிஷனில் விவாதிங்க, நாடாளுமன்றத்தில் ஒரு முறையான விவாதம் நடத்தி அதை நிறைவேற்றுங்க, அப்படி தானே சொல்கிறோம். ஏன் Modi அதுக்கு தயங்கணும்? ஏன் அமித்ஷா நீங்கள் தயங்கணும்? நீங்கள் நாடாளுமன்றத்தினுடைய ஒரு தொடர் கூட்டத்தினுடைய கடைசி நாள் அன்னைக்கு இந்த சட்டம் தாக்கல் செய்யப்படுகிறது. அன்னைக்கு தான் நாடாளுமன்ற கூட்டம் நிறைவேற்ற முடிய போகிறது. அவசரமாக அந்த சட்டத்தை முன்மொழிகிறார்கள். உடனே ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு போகிறது. ரெண்டே மாதத்தில் ஸ்டாண்டிங் கமிட்டி அதை பற்றி முடிவெடுக்கிறது. ஸ்டாண்டிங் கமிட்டியில் இருக்கிற எதிர்க்கட்சி உறுப்பினர் என்ன கேட்டார்னு சொன்னால், இந்த அமைப்புகளை பரிசீலிப்பதற்கு ஒரு நிபுணர் குழுவை அமைத்து அதை பரிசீலித்து முடிவுக்கு வருவோம்னு சொல்றாங்க. ஏன் நீங்க தயங்கணும்? ஒரு குழு அமைங்க, ஸ்டாண்டிங் கமிட்டியின் எக்ஸ்பர்ட்ஸை கொண்ட ஒரு கமிட்டி அமைங்க, இந்த மூன்று சட்டங்களையும் அவங்க ஆய்வு செய்யட்டும், அது அரசியல் சாசனத்துக்கு பொருத்தமானதா இல்லையா என்பதை முடிவு செய்து நீங்கள் நிறைவேற்றலாமா இல்லையா? எதையுமே ஸ்டாண்டிங் கமிட்டியில் இருக்கிற எதையுமே கேட்காமல் அவசரமாக கொண்டு வந்து நீங்கள் டிசம்பர் மாதம் சட்டத்தை முன்மொழிகிறீங்க. இருபதாம் தேதி முன்மொழிஞ்சு அன்னைக்கு அதை அவசரமாக நிறைவேற்றி இருபத்தி ஐந்தாம் தேதி குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலோடு நிறைவேற்றப்படுகிறது. ஏற்கனவே நமக்கு தெரியும், இந்த சட்டம் கடைசியாக நிறைவேற்றப்படுகிற போது நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் யாருமே கிடையாது. எல்லாரையும் அமைதியாக அவர்களை சஸ்பெண்ட் செய்துவிட்டு எதிர்க்கட்சி உறுப்பினர் எல்லாவற்றையும் வீட்டுக்கு அனுப்பிவிட்டு நீங்க அதை அவசரமாக செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? என்ன அவ்வளவு பெரிய பிரச்சனை? எழுபத்தைந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டிலே நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை தானே இன்னைக்கு மாற்றுகிறீர்கள். ஏன் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு பொறுமையா நிதானமா செஞ்சா என்ன என்றால், அவர்களுடைய நோக்கமெல்லாம் இதன் மீது ஒரு பரிபூரணமான விவாதம் நடைபெறக்கூடாது, இது நாடு தழுவி விவாதமாக செய்யக்கூடாது, இது ஒரு நீண்ட நெடுங்காலமாக இருக்கக்கூடிய இந்த மூன்று குற்றவியல் சட்டங்களை மாற்றுகிற போது ஒரு தேசிய அளவிலே விவாதம் நடத்தியிருக்கலாம். அனைத்து மாநிலங்களில் இருக்கிற உயர்நீதிமன்ற வழக்கறிஞருடைய கருத்துக்களை கேட்டிருக்கலாம், உச்ச நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞருடைய கருத்துக்களை கேட்டிருக்கலாம், அல்லது லா கமிஷனுடைய கருத்துக்களை கேட்டு நிதானமாக பரிசீலித்து முடிவெடுத்திருக்கலாம். எதையுமே செய்யாமல் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பேசுவதற்கே வாய்ப்பளிக்காமல், நாடாளுமன்றத்தில் எதிர்த்து குரல் வாக்களிப்பதற்கு கூட வழி இல்லாமல் அப்படி அவசர அவசரமாக இந்த சட்டத்தை நிறைவேற்றுவதிலிருந்தே இதனுடைய நோக்கம் என்னவென்று அவர்களுக்கு புரிகிறது. என்னவென்றால், இந்தியாவிலே வளர்ந்து வருகிற மக்கள் இயக்கத்தை ஒடுக்க வேண்டும், ஜனநாயக உரிமைகளை பறிக்க வேண்டும், பத்திரிகை சுதந்திரத்தை முடமாக்க வேண்டும், ஊடக சுதந்திரத்தை அடிமைகளாக மாற்ற வேண்டும், எல்லாருடைய பேச்சுரிமை எழுத்துரிமை எல்லாவற்றையும் பறித்து ஒரு பாசிச ஆட்சியை இந்தியாவிலே நிறைவேற்ற வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தோடு தானே இவர்கள் நிறைவேற்றுகிறார்கள். எனவேதான் இன்றைக்கு நாம் கேட்கிறோம், நாம் என்ன கேட்கிறோம்? இந்த சட்டங்கள் நீங்கள் நிறைவேற்றிய முறையே தவறு, முறையான அந்த சட்ட நெறிமுறைகள் பின்பற்றப்படவில்லை. எனவே முறையாக அதை நிறுத்தி வையுங்கள், முறையாக அதை நாடாளுமன்றத்திலே முன்மொழியுங்கள். அதை பற்றி ஒரு கலந்து விரிவான கலந்துரையாடலுக்கு பிறகு அதை நிறைவேற்றுவதா இல்லையா என்பதை முடிவு செய்ய வேண்டும் என்றுதான் இன்றைக்கு இந்த மகத்தான உண்ணாவிரத போராட்டத்தின் மூலம் நாம் இன்றைக்கு வற்புறுத்துகிறோம்.